Hello friends, welcome to secret of samayal. இன்னைக்கு நம்மளோட சேனல்ல நாம பார்க்க போறது ஒரு சூப்பரான பச்சை துவரை குழம்பு. நாங்க பச்சை துவரை கொட்டை போட்டு கத்திரிக்காய் போட்டு ஒரு சூப்பரான புளிக்குழம்பு. ஒயிட் ரைஸ்க்கு செம்ம காம்பினேஷனா இருக்கும். நம்ம மொச்சக்கொட்டை போட்டு ஒரு புளிக்குழம்பு செய்வோம்ல, கிட்டத்தட்ட அதே மாதிரி தான் நம்ம வந்து பச்சை துவரை கொட்டை போட்டு செய்ய போறோம். சரி வாங்க, டிலே பண்ணாம வீடியோக்குள்ள போயிடலாம். இந்த சூப்பரான பச்சை துவரை கொட்டை குழம்பு எப்படி செய்யலாம் அப்படின்னு பார்க்கலாம் வாங்க. இதுதான் வந்துட்டு பச்சை துவரை அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம துவரம் பருப்பு இருக்குது இல்ல, அதோட காய் தான் இது. இதுக்குள்ள இருக்கிற இந்த விதையை எடுத்து காய வச்சுதான் நமக்கு வந்துட்டு துவரம் பருப்பு கிடைக்குது. இப்போ இதை வந்துட்டு இந்த மாதிரி உளிச்சோம்னா இந்த மாதிரி கொட்டை கிடைக்கும். அதை வந்துட்டு நம்ம எடுத்துக்கலாம். கிட்டத்தட்ட மொச்சை கொட்டை இருக்கும்ல, அது மாதிரி தான். பாருங்க, இந்த மாதிரி இந்த விதையை மட்டும் நம்ம தனியாக எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நம்ம ஒரு அரை கப் அளவுக்கு நம்ம இந்த பச்சை துவரை கொட்டை எடுத்து வச்சுக்கலாம். ஒரு வடச்சட்டி அடுப்பில் வச்சிருக்கிறேன். ஒரு மீடியம் சைஸ் வெங்காயத்தை இந்த மாதிரி ரஃபா சாப் பண்ணி வச்சிருக்கிறேன், அதை போட்டுக்கோங்க. கொஞ்சமா எண்ணெய் விட்டுக்கலாம். கூடவே கொஞ்சமா கருவேப்பிலை சேர்த்து இதை வந்து லேசா வதக்கிக்கலாம். அது வந்து லைட்டா செவந்து வரணும், அது வரைக்கும் இதை வதக்கிக்கோங்க. இப்போ வெங்காயம் ஓரளவுக்கு வதங்கிடுச்சு, லேசா செவந்துருச்சு. இந்த அளவுக்கு வதங்கினா போதும், அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. இதுல ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் துருவல் சேர்த்திக்கலாம். நம்ம வதக்கி வச்சிருக்கிறோம்ல இந்த வெங்காயம், அதையும் சேர்த்திக்கோங்க. இது கூட ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் சேர்த்திக்கோங்க. ஒரு ஸ்பூன் மிளகாய் தூள். உங்ககிட்ட குழம்பு மிளகாய் தூள் இருந்ததுன்னா இதுக்கு பதிலாக நீங்க குழம்பு மிளகாய் தூள் மட்டும் கூட சேர்த்து செய்யலாம். அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள். இப்போ இதை தண்ணி விட்டு நல்லா நைஸான ஒரு பேஸ்டா அரைச்சி எடுத்துட்டு வந்துருங்க. இது மாதிரி நல்லா ஸ்மூத்தான ஒரு பேஸ்டா அரைச்சி எடுத்துட்டு வந்துருங்க. இப்போ இதுல வந்து நம்ம புளி தண்ணி சேர்த்திக்கலாம். ஒரு பெரிய நெல்லிக்காய் அளவுக்கு புளி கரைச்சி வச்சிருக்கிறேன். அந்த புளி தண்ணி இதுல சேர்த்திக்கோங்க. நல்லா கலந்து வச்சிருங்க. ஒரு வடைச்சட்டி அடுப்புல வச்சிருக்கிறேன். இதுல வந்துட்டு கொஞ்சமா எண்ணெய் விட்டுக்கோங்க. ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய். எண்ணெய் சூடானதும் கொஞ்சமா கடுகு சேர்த்திக்கலாம். கடுகு வெடிக்குது. நான் கொஞ்சமா கருவேப்பிலை, ஒரே ஒரு வரமிளகாய் கிள்ளி வச்சிருக்கிறேன், அதை சேர்த்திக்கலாம். இப்ப நம்ம எடுத்து வச்சிருக்கிற இந்த துவரை கொட்டையை சேர்த்திக்கோங்க. கூடவே ஒரு நாலு கத்திரிக்காவை இந்த மாதிரி நீல வாக்குல வெட்டி வச்சிருக்கிறேன், அதையும் சேர்த்திக்கலாம். இது லேசா ஒரு வதக்கு வதக்கி விட்டுட்டு நம்ம அரைச்சி வச்சு புளி ஊத்தி கரைச்சி வச்சிருக்கிறோம்ல, இந்த மசாலாவை சேர்த்திக்கலாம். இந்த மிக்சி ஜார்லயே தண்ணி விட்டு அதையும் ஊத்திக்கலாம். இது கொஞ்ச நேரம் வேகணும். குழம்புக்கு தேவையான அளவுக்கு கல்லுப்பு சேர்த்திக்கோங்க. இப்போ இது இப்படியே வேகணும். இந்த கத்திரிக்காவும் துவரை கொட்டையும் வேகணும். அது வரைக்கும் நம்ம வந்துட்டு வேக வச்சுக்க போறோம். ஒரு பத்துல இருந்து பன்னெண்டு நிமிஷம் ஆகும் இது வேகிறதுக்கு.
நல்லா ஒரு கொதி வரட்டும்னு மூடி போட்டு ஒரு பத்து நிமிஷம் நல்லா வேக வைக்க போறோம். இப்போ நல்லா குழம்பு கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ நல்லா மூடி போட்டு ஃப்ளேமை வந்துட்டு மீடியம் டு லோவில் வச்சுட்டு இது நல்லா வேக விடலாம். ஒரு பத்து பன்னெண்டு நிமிஷம் ஆகுது நல்லா வெந்து வரக்கு. இதை மூடி போட்டு இப்படியே வேக விடுங்க. ஃப்ளேமை வந்துட்டு கொஞ்சம் கம்மி பண்ணி வச்சுக்கலாம். இப்படியே வேகட்டும். வெந்ததுக்கப்புறம் நம்ம எப்படி இருக்குதுன்னு பார்க்கலாம். ஒரு பத்து நிமிஷம் கழிச்சு ஒரு பதினஞ்சு நிமிஷம் நம்ம லோ ஃப்ளேம்ல வச்சு வேக வச்சிருக்கோம். ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்க, நல்லா எண்ணெய் பிரிஞ்சிருச்சு. கத்திரிக்காவும் நல்லா வெந்துருச்சு. பார்க்கும்போதே தெரியும் உங்களுக்கு, நல்லா அந்த எண்ணெயோட ஷைனோட இருக்குது பாருங்க. கத்திரிக்காய் சூப்பரா வெந்துருச்சு. இந்த கொட்டையும் நல்லா வெந்திருக்கும். செக் பண்ணி பார்த்துக்கோங்க வெந்துருச்சான்னு. ப்ரெஸ் பண்ணி பார்த்தீங்கனாலே தெரியும் நல்லா ஈஸியா வெந்துருச்சா இல்லையான்ட்டு. நல்லா வெந்துருச்சு. அவ்வளவுதான், நம்மளோட பச்சை துவரை கொட்டை குழம்பு ரெடி ஆயிடுச்சு. அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். பச்சை துவரை கிடைச்சா கண்டிப்பா இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்க. கண்டிப்பா உங்களுக்கு பிடிக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்தது அப்படின்னு எனக்கு கமெண்ட்ஸ் ஃபீட்பேக் கொடுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. அப்பதான் ஃபியூச்சர் நோட்டிபிகேஷன்ஸ் உங்களுக்கு உடனே வந்து சேரும். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. Thank you for வாட்சிங் வீடியோ வியூவர்ஸ். Bye bye.